ரெண்டு கிலோ வாங்கிக்கிறியா?
கிலோ நாற்பது ரூபாயாம்மா?
உடச்சி தரேன், உடச்சி தரேன்.
ஈரமாக இருக்கான்னு பாருங்க.
அதெல்லாம் ஈரம் கிடையாது, உடச்சி தரேன் உங்களுக்கு பாருங்க.
காட்டுங்க.
நாற்பது ரூபா.
ஈரமாக தான் இருக்கு, ஈரமாக தான் இருக்கு.
இதுதான் இது ஈரமா சரி ரைட், நாற்பது ரூபாய்க்கு வெங்காயம்.
மூட்டை அடிக்குது. வரப்பு வாங்கிக்கலாங்க, வரப்பு வாங்கிக்கலாங்க.
வாப்பா கிட்ட இங்கிட்டு வாங்க.
தக்காளியா? ஃபஸ்ட்டு எங்கே எவ்வளோன்னு கேளுங்க வாங்க.
சின்ன வெங்காயம் நாற்பது, ஐம்பது ரூபாக்கா.
பெரிய வெங்காயம் எவ்வளோ?
நாற்பது ரூபாக்கா.
ஆமா, இது எவ்வளோவா?
அதுவும் ஐம்பது தான்.
இதில் வாங்குங்க.
அது ஐம்பதா, இது ஐம்பதா?
காஞ்சிருந்தாதான் தோல் உறிஞ்சு வரும்.
ஒரு மாதிரியா இருக்கு வெங்காயம்.
ஆ, நாங்களாம்
இது எவ்வளோ?
காஞ்சிருந்தாதாங்க தோல் உறிஞ்சு வரும். ஐம்பது ரூபா.
இந்த மாதிரி எவ்வளோ? ஐம்பது ரூபாயா? அது
அதுவும் ஐம்பது தான்.
என்ன என்ன பிடிக்கிறதில்ல, எல்லாம் வேற வாங்கிக்கோ.
என்ன சொல்ல? இல்லைன்னா இதில் வாங்குங்க. அண்ணா நல்லதா பொறுக்கி போடுங்கண்ணே.
ஒரு கிலோ இல்லை,
கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு.
அண்ணே அதில் ஒரு கிலோ போடுங்கண்ணே.
ஏய் மின்னலே, டேய் பாலா மின்னலை கூப்பிடுறான்.
ஆமாம் பொறுக்கி போடுங்க.
சின்ன வெங்காயம் நாற்பது, ஐம்பது ரூபா. டேய் மின்னலை கூப்பிடுறா. டேய்
ஐயா கிலோ தக்காளி எவ்வளோ? எவ்வளோ கிலோ? ஒரு கிலோ இருபதா? சரி வரையில வாங்கிட்டு வரேன்.
நல்லா இருக்குது, பாருங்க. புது தக்காளி வண்டி இருபது ரூபா போடுறோம்.
சரி சரி. எவ்வளோண்ணே கொத்தரங்க? கிலோவா? ஒரு கிலோ போடுங்க. ஆ என்ன பண்ணலாம்? ஒரு கிலோ வாங்கிக்கலாமா? ஒரு கிலோ போடுங்க.
பிஞ்சா இருக்குமா?
பிஞ்சா இருக்கானே முத்தலா?
இங்கதாம்மா.
ஆனால் இன்னைக்கே செஞ்சிடணுமாம்மா இதை. தக்காளி இருபதா கிலோ? வரேன் வரேன், போயிட்டு வரேன்.
என்ன பாக்கி விடுங்க.
காய் மக்களே, காய்கறிலாம் பரவாயில்ல, எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
இருபது ரூபா, இருபது ரூபா.
எவ்வளோ கிலோ? நாற்பதா?
கிலோ ஐம்பதா? ஒரு கிலோ வாங்கிட்டா? அரை கிலோ அரை கிலோ கொடுங்க. சரி, முப்பது ரூபாய்க்கே போடுங்க.
ஒரு கிலோ போடணும்.
கிலோ முப்பது ரூபாயா? ஒரு மாதிரி இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இல்லையே கேரட்டு.
போடு போடு, வாங்கிக்க.
ஆ, ஒரு ஃப்ரெஷ்ஷாக இல்லை மாமா.
எத்தனை கிலோ? அதான் அதில் ஃப்ரெஷ்ஷாக தெரியுது. அப்புறம் என்ன கேமரால
எங்க கேமராவில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, இதில் ஃப்ரெஷ்ஷாக இல்லையே.
அதில் தெரிஞ்சா போதும்.
பீட்ரூட் கிலோ முப்பதா? ஏமாம்மா?
கிலோ முப்பது ரூபா.
ஆ, வாங்கிட்டாங்க.
கிலோ முப்பது ரூபா.
வாங்க வாங்க. நல்லா இருக்கா?
ம். தம்பி இஞ்சி எவ்வளோ? கிலோ நூற்றம்பதா?
எவ்வளோ? நூற்றம்பதா? அரை கிலோ போதுமா?
அரை கிலோ போதும். நல்லதா போடுனே.
கத்திரிக்காய் தாங்க, நல்ல கத்திரிக்காய் தான்.
ஆ, கொஞ்சம் குட்டி குட்டியா போடுங்க, பெருசா போடுற மாதிரி இருக்கு. தம்பி பூண்டெல்லாம் என்ன ரேட்டு? கிலோ எவ்வளோ தம்பி?
கிலோ இரநூத்தி நாற்பது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி
இரநூத்தி
எண்பது.
இதா லாஸ்டா? இது
இரநூத்தி நாற்பது.
ரெண்டு கிலோ முப்பது, ரெண்டு கிலோ முப்பது, ரெண்டு கிலோ முப்பது.
அதில் வாங்கிறியா?
ம். அண்ணே சவ்வு கிலோ இருபதா? ஒரு கிலோ கொடுங்க. எவ்வளோயா கருணக்கிழங்கு?
கிலோ எண்பது ரூபா.
ஆ, பா ரேட்டு ஏறிட்டு தான் போது, இறங்க மாட்டேங்குது.
கிலோ எண்பது ரூபா. அரை கிலோ எண்பது ரூபா.
இல்லை. ஆ,
இப்போ கிலோ எண்பது ரூபா.
கிலோ எண்பது. பா ரேட்டு ஒன்றும் வாங்க பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கு ரேட்டெல்லாம். மக்களே பாருங்க, கும்பகோணம் மார்க்கெட்டை பாருங்கள். தாராசுரம் பெரிய மார்க்கெட் மக்களே. கும்பகோணத்திலே பெரிய மார்க்கெட்டு தான் பாருங்க. இது முப்பது, அது இருபதா? ஏன் அப்படி?
அது வெளியூர், லோக்கல்.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்தா? ஏங்க புளிக்குழம்பு ஒரு கிலோ எவ்வளோ? எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிற மாதிரி போடுங்க.
ஒரு கிலோ வாங்கிறியா?
அரை கிலோ கொடு தம்பி.
நாற்பது.
கட்டு நாற்பதா?
நாற்பதா? அதான் நேற்று அந்த ஆள் கொடுக்கல.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடு தம்பி, அடியில இருந்து எடு.
ஒரு ஒரு கிட்ட வாங்க போற, நாற்பது நாற்பது ரூபாய்க்கு வாங்குற.
ஆ, சட்னி அரைக்கும் ஊற்றிக்க. இல்லை, அடியில இருந்து எடுங்க, ஃப்ரெஷ்ஷாக எடுங்க. வாடி இருக்கு பாருங்க.
எல்லா மல்லியும் ஒரே மாதிரி தாங்க.